Hello viewers, welcome back to Today Trendz. நம்ம இப்போ வீடியோவில் சோஷியல் மீடியாவில் செம்ம வைரலாக போய்கிட்டு இருக்கிற ஆக்ட்ரஸ் மீதா ரகுநாத்தோட மேரேஜ் ஃபோட்டோ தான் பார்க்க போகிறோம். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் ஓடிடியில் ரிலீஸ் ஆன மூவி தான் முதலும் நீ முடிவும் நீ அப்படிங்கிற மூவி. இந்த மூவி மூலமாக சினி ஃபீல்டில் என்ட்ரி ஆனவங்க தான் actress Meetha Raghunath. And last இயரில் ரிலீஸ் ஆன Good night அப்படிங்கிற மூவிலையும் இவங்க தான் ஹீரோயின் ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் இந்த மூவி மூலமாக இவங்க செம பாப்புலர் ஆயிட்டாங்கன்னு தான் சொல்லணும். Because இந்த மூவியில் ரொம்பவே சிம்பிளாக சைலண்ட்டாக வந்து ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. அதனால் நிறைய யங்ஸ்டர்ஸ்க்கெலாம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒய்ஃப் இந்த மாதிரி தான் வரணும் அப்படிங்கிறதுல நிறைய பேருக்கு ஒரு ட்ரீமாகவே இருந்ததுன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு இவங்க நல்லாவே ரீச் ஆயிட்டாங்க இந்த மூவி மூலமாக. ஸோ ரெண்டு மூவி தான் ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. ரீசெண்டாக நவம்பரில் தான் வந்து இவங்களுக்கு என்கேஜ்மெண்ட் ஆச்சு. அண்ட் நேற்று இவங்களுக்கு மேரேஜ் ஆயிருக்கு. ஸோ இவங்களோட மேரேஜ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கிராண்டாக இல்லாமல் வெரி க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியை மட்டும் வச்சு வந்து இவங்களோட மேரேஜ் நடந்திருக்கு. அண்ட் அங்கே எடுத்த ஒரு சில ஃபோட்டோ சோஷியல் மீடியாவில் செம்ம வைரலாக போயிட்டு இருக்குது. ஸோ ரெண்டு மூவி தான் நடிச்சிருந்தாங்க அப்படின்னாலும் இவங்களுக்கு ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருக்காங்கங்க. அண்ட் நிறைய பேர் அவங்களோட விஷஸை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் நம்மளும் நம்மளோட விஷஸை மீதா ரகுநாத்க்கு சொல்லிடலாம். Thank you.